உங்களை யாராவது அடித்தா உங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும்? உங்கள் உங்களை யாராவது கெட்ட வார்த்தையில் திட்டினா உங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும்? பயங்கர கோவம் வரும், அப்படி தானே? கொலவெறி கூட வரும். உங்களுக்கு யாராவது துன்பம் செஞ்சால் உங்களுக்கு பயங்கர கோவம் வரும், கொலவெறி கூட வரும். அவங்கள கொலை செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு கூட பயங்கரமாக கோவம் வரும். ஒரு பழி உணர்ச்சி பயங்கரமாக வரும். அப்போது உங்கள் உடம்புக்கு நீங்களே துன்பம் செஞ்சால் எவ்வளோ கோவம் வரும்? உங்கள் உடம்புக்கு உங்கள் மேலே எவ்வளோ கோவம் வரும்? நல்லா நினச்சி பாருங்கள். உங்கள் உடம்பு தான், உங்களுக்கு சொந்தமான உங்கள் உடம்புக்கு நீங்கள் ஒரு துன்பத்தை தருகிறீர்கள் அப்படின்னா உங்கள் உடம்புக்கு உங்கள் மேலே எவ்வளோ கோபம் வரும்? அந்த கோபம் தான், அந்த பழி வாங்குகிற உணர்ச்சியோட வெளிப்பாடு தான் இந்த நோய்கள்லாம். நீங்கள் வந்து சிகரெட் பிடிக்கிறீங்க, மதுபானம் அருந்துகிறீர்கள், அது உடம்புக்கு கேடு, கல்லீரலுக்கு கேடு, உடம்பு கேடு அப்படின்னு தெரிஞ்சும் நீங்கள் அந்த சிகரெட்டை பிடிக்கிறீங்க, மதுபானம் அருந்துகிறீர்கள், அல்லது வந்து உணவுகளில் வந்து பரோட்டா சாப்பிட்றீங்க, உடம்புக்கு தீங்கு தரும் என்று தெரிந்தே வெள்ளைச்சீனி கலந்த டீ காஃபி குடிக்கிறீங்க அப்படின்னா, அப்போ அந்த உடம்புக்கு உங்கள் மேலே ஒரு துன்பத்தை உங்கள் உடம்புக்கு கொடுக்கும்போது உங்கள் உடம்புக்கு உங்கள் மேலே எவ்வளோ கோபம் வரும், எவ்வளோ பழி வாங்குகிற உணர்ச்சி வரும். உங்களையே கொல்லணுங்கன்ட்டு உங்களையே கொல்லணும்னு சொல்லிட்டு உங்கள் உடம்புக்கே தோணும். அந்த அந்த மாதிரி பழிவாங்க உங்கள் உடம்பு உங்களை பழி வாங்குறதுக்காகவே உங்கள் உடம்புல நோயை ஏற்படுத்துகிறது. என்னென்னா, என்னே நீ வந்து எனக்கே நீ துன்பத்தை தருகிறாயா அப்படின்னு சொல்லி நம்முடைய உடம்பு வந்து நம்மளே பழி வாங்குது நோய்களை தந்து. அதனால் உங்கள் உடம்பு முதல்ல உங்கள் உடம்புக்கு நீங்கள் துன்பம் செய்யாமல் இருங்க. உங்கள் உடம்பை டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க. ஒரு தேன்கூட்டில் கையை கையை வைக்கிற மாதிரி தான் ஒரு உடம்புங்கிறது வந்து உங்கள் உடம்புக்கு நீங்கள் நல்லது செய்யுங்க. ஆனால் தீ தீங்கு மட்டும் செஞ்சீங்க அவ்வளோதான். நோய்கள் வந்து நோய்கள் என்பது உங்கள் உடம்பு உங்களை பழிவாங்குவதற்காக கொடுக்கிற தண்டனைகள்.